செல்லக்குட்டீஸ், பியூட்டிஃபுல்லான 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 இந்த சாம் சாம் என்னோட ஹைப்ரிட் இது. அழகு, ஒவ்வொரு தடவை பூக்கும்போது இது பார்த்திங்கன்னா அழகு சூப்பராக இருக்குது. அந்த பெட்டல்ஸாக இருக்கட்டும், அதோட எண்ணிக்கையாக இருக்கட்டும், எவ்வளோ எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். வாவ், நிறைய பேர் சாம் சேல் கொடுங்க மேம் அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக நான் தரேன். பட் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மல்டிப்ளை ஆகட்டும். தொட்டியில் பார்த்திங்கன்னா இன்னும் 10 கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். சிங்கிள் ப்ளூம் கூட, சிங்கிள் பல்ப் கூட நான் இன்னும் சேலுக்கு இது கொடுக்கவே இல்லை. கண்டிப்பாக தருவேன். ஏன்னா இது வந்து 3 லேயர்ஸில் ஒரு மாதிரி அழகு கலருங்க, அப்படி ஒரு யூனிக்காக சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ சாம் சாம் பாய். இந்த ஆங்கிளில் கூட பாருங்களேன், அதோட அழகு, அந்த நிறைய பெட்டல்ஸ் இருக்கிறது செம்ம க்யூட்டாக இருக்குது. அது மாதிரி அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிங்க் ரொமான்ஸ் இந்த ஹைப்ரிட் பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, மே மாதம் அந்த மாதிரி தான் சூப்பராக இருக்கணும். பட் இவங்களும் நிறைய பேர் கேட்டு கொடுத்து முடிச்சிட்டோம். நிறைய பேர் கொடுத்து முடிச்சாச்சு. இன்னும் மல்டிப்ளை ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய மல்டிப்ளை ஆனதுக்கப்புறம் நான் தரேன். இன்றைக்கான வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளோட பீமா எல்லாமே பூத்துட்டாங்க. 3 தான் நம்ம இது சேலுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் நேற்று. 3மே சோல்ட் அவுட்டுங்க. 2 பூத்துருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த 3ஓட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஏன்னா அடுத்து கூட்ட கூட்டமாக நம்மளுக்கே பார்க்க வேணும் இல்லையா, அதனால் அப்படியே வச்சுருக்கீங்க பாருங்கள். ஸ்டாக்லாம் எவ்வளோ பெருசு. அப்ரூட் பண்ணணும், முடிஞ்சால் அந்த அப்ரூட் வீடியோ போடுறேன். இல்லைன்னா என்னால் முடியலப்பா, சில நேரத்தில் போட முடிய மாட்டேங்குது. அழகாக இருக்குல்ல, வாவ். அடுத்து இவங்கள பாருங்களேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு சீட் அப்படிங்கிற வெரைட்டி தான். பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆரஞ்சு சீட் அப்படிங்கிற ஒரு அழகு வெரைட்டி, செம்ம அழகு. அம்மா இது என்னடா அதுன்னு பார்த்து பயந்துட்டேங்க. வேறாக தானே இருக்கணும், இது வேறு தானே. அம்மா அம்மா அம்மா, இன்னுமே எனக்கு பயந்தான் இருக்குது. அப்போ இது வேறு தான். என்ன வேர் தெரியுமா? அந்த எருக்கலாஞ்செடி எம்போம்ல, அதோட வேறு. அம்மா வந்துட்டேன். பிங்க் ஸ்ப்ரிங் சூப்பராக, இது நல்லா பெருசு பெருசாக பூத்துட்ருக்கு. இதை அப்லோட் பண்ணும். Memory of love, memory of love நம்ம சாம்சாமாவோட அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரு அழகு தான், but okay. Memory of love இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி ஆஃப் லவ் கால. ஆக்சுவலி இந்த PN001 and PN002 ரெண்டையும் ஒரே வீடியோவில் காமிக்கணும் ரொம்ப நாள் ஆசை. அந்த ஆசை இப்போ நிறைவேறும்னு நினைக்கிறேன். இது PN001. இது வந்து பார்த்தீங்கன்னா PN002. ரெண்டு பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அதோட பெட்டல்ஸ், இதோட இது பெட்டல்ஸ் பாருங்கள், அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக மனைங்க எப்படி வந்திருக்கு பாருங்கள். கலர் காம்பினேஷன் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. பெட்டல் ஷேப் வேறு மாதிரி இருக்குது. மல்டிபிள் பெட்டல் தான். இங்கே பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக எப்படி வந்திருக்கு, அதில் கொஞ்சம் ஷார்ப்பாக வந்திருக்கு. வீடியோ வேணால் கொஞ்சம் ரிவைன் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா PN002. அது வந்து PN001 முன்னாடி நம்ம காமிச்சு ஃபேன் என்ன பண்ணிக்கலாம் தங்கங்களா. ஃபேண்டா கலரில் அழகாக அடுக்கு செம்மையாக இருக்குது. மோந்திரா, மோந்திரா வேற, மோந்திரா அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். மோந்திரா, இதோட பேர் வந்து மோந்திரா. ஜூனியர் ஏடிடி மாதிரி இருக்குல்ல டக்குன்னு பார்க்குறதுக்கு.
PN001 நான் தான் சொன்ன மூணு இடத்துல வச்சுருப்பேன்னு சொல்லி. இதில் ஸ்ட்ரைப்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அழகாக இருக்குது. PN002 ரவுண்டாக வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா இருக்காங்க பெட்டல் எப்படி செம்மையாக இருக்குல்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா தோங்தா, இதோட பேர் வந்து தோங்தா. நல்லா இருக்கா தோங்தா. வீடியோ ஒரு வேளை கட்டாக இருந்தது ப்ளீஸ் என்ன தப்பாக எடுத்துக்காதீங்க. சூடாயிடுச்சு ஃபோன், அதனால் அப்படி இருக்கு இல்லையா. அப்பா மேக் ஆரஞ்சுங்க வேற லெவல். அதை சேல் எல்லாமே Christmas offer sister, Christmas offer என்ன சிஸ்டர் அப்படின்ட்டு இப்போ வாட்ஸ்அப்பில் வரீங்க அப்படின்னா கொஞ்சம் வாட்ஸ்அப் நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். சேலை ஸ்டாப் பண்ணுறதுன்னு அந்த வீடியோ எடுத்துருக்கேன். வெயில் வந்து மிஸ் ஆயிரும் பாருங்களேன். இப்போ வரேன்னா இந்த அழகெல்லாம் நான் பார்த்துருக்கவே முடியாது. அதுதான் ஏன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது மேக்மாபி ஆரஞ்சு வேற லெவல். நான் சொல்லுவேன் கண்ணா டைமண்ட் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன். பட் கலர் காம்பினேஷன் மட்டும்தான்ப்பா ஒரே மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஸ்பெஷல் தான். கண்ணாடி டைமண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷல். இது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்பெஷல். ஃபஸ்ட்டு இது வந்தப்போ இதோட ஹாலிடேஸ் எவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு யோசிக்கிறேன். 2 3 5 வெளில 1 2 3 6 பெட்டல்ஸ் உள்ள பெட்டல்ஸ் வந்துருக்கு பாருங்களேன். அவ்வளோ அழகு இல்லை, சூப்பர். இதை பாருங்க, சிங்கிளாக வந்துருக்கு பக்கத்தில் அதே தான். இதுவும் அந்த மாதிரியே பூத்துட்டு இருந்தால் தான். இது சம்டைம்ஸ் சிங்கிளாக வரும், செமி டபுளாக வரும். உங்கள் பாருங்கள், செமி டபுளாக இருக்குது. பீஸா வந்து பார்த்தீங்கன்னா பூத்துருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுவும் இன்றைக்கி செம்மையாக பூத்துருங்க. இது நம்மளோட ஷூக்கா. ஓகே, சி ஷூக்கா, SHISHUK, Shizuka. Actually பார்த்தீங்கன்னா ஷிசுகா ரொம்ப லைட்டாக போகுது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நல்லாவே டார்க்காக சூப்பராக சிசுக்கா சூப்பராக இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, செம க்யூட்டி சிசுகா. அழகு அழகு அழகு. இப்படியா டார்க் லைட்டாக பூ எனக்கு ஒரே ஆச்சரியம் தான் போங்க. அந்த பூக்கள் நம்மளை ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. பிங்க் ஸ்டீக்ஸ் திரும்ப அதே மாதிரி பூக்க ஆரம்பிச்சு உண்மையிலே அழகாக இருக்குது. உண்மையிலே ஒவ்வொரு தடவையும் டெம்ட் தான் பண்ணுது நம்மளை. செமையாக இருக்குதுல்ல பா, செம்ம அழகாக கடையமா. ஒரு மாதிரி இதாக வரும் நினைக்கிறேன். வாய்ஸ் ஒரு மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணாதீங்க தங்களா. நான் ஒன்றுமே பண்ணாது, நான் அப்படியே அப்லோட் பண்ணி விட்டுடுறேன். அதான் எல்லை பிங்க் ஃப்ளேம் இங்கே லாங் லாங் பெட்டல்ஸ்பா, நல்ல பிங்க்கு ஸ்ட்ரீக்ஸ் அதில் வந்த மாதிரி சூப்பராக இருக்குது. ஓகே தங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வா, இங்கே ஒரு வேன் வீஸா இருக்குது பாருங்கள். வா, செம்மையாக இருக்குது வேன் வீஸா. மொத்தம் இப்போ 3 இடத்துல இருக்கா. ஏய், பிங்க் ஜீரா, பிங்க் ஜீரா வேற லெவலுங்க இது. அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகி இந்த பிங்க் ஜீரா. சா, செம்மையாக இருக்குல்ல. இதை பாருங்களேன், சொன்னேன்ல நானே நேற்று தான் அப்படி ஷைனிங்காக இருக்கும் அப்படின்ட்டு இந்த இடத்துல வச்சுருந்துருக்கேன் பார்த்தீங்களா இல்லையா. வேனிஸா செம்ம. மேக்மா பி ஆரஞ்சு சேல் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இதோட பல்பு நான் முன்னாடியே ரீபாட் இது பண்ணும்போது இந்த பாட் ஃபுல்லாகவே இருக்குது. ரீபாட் பண்ணப்பே நான் சொன்னேன் எவ்வளோ பூத்துருக்குன்னு சொன்னேன். குட்டி குட்டியாக இருக்குது, ஆனால் எப்படி பூக்குது பாருங்கன்னு சொல்லி. ஆமாம், இது வந்து நம்மளோட டாமோன் ஒன் அந்த மாதிரி பல்ப் சைஸ் வந்து நேச்சுரலி ஸ்மாலாக தான் இருக்கும். ஓகேவா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் தங்கங்களா. கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி இப்போ இன்றைக்கி நாளைக்கு கொடுக்குற சேலோட அடுத்து நம்ம ஜனவரி தான் சேல் கொடுக்க போகிறோம். இன் பிட்வீன் நான் சேல் கொடுக்கல. GARDEN-ஓட மெயின்டெனன்ஸ் ஒர்க், கிறிஸ்மஸ் ஒர்க் இதெல்லாமே இருக்குது. ஸோ நீங்களும் அப்படியே எண்டில் இருக்கோம் நம்ம எல்லோரும்.
உடல் நலத்தோட உள்ள சுகத்தோட கடவுளுக்கு இந்த வருஷத்தை ஆசீர்வாதமாக கொடுத்து இத்தனை வீடியோக்கள் என்ன பண்ண வச்சு இது பண்ணது நான் ஒவ்வொரு வீடியோலையுமே நான் கடவுளுக்கு thank பண்ணிகிட்டே தான் இருப்பேன். இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக நான் வந்து சொல்கிறேன். இன்னும் எத்தனை வீடியோஸ் நம்ம பண்ண முடியும்னு தெரியல, அது நம்ம கையில் இல்லை, கடவுள் கையில் தான் இருக்குது. அது மாதிரி வர்ற வருஷத்தையும் கடவுள் ஆசீர்வாதமாக நம்மளுக்கு கொடுக்கணும்னு கண்டிப்பாக நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். நம்ம அழகானா செயல் அழகும், செயல் அழகாகும் போது நம்ம வாழ்க்கையே அழகாகும். இதை தான் நான் வந்து பார்த்துட்ருக்கேன். அடுத்து அன்பு மகள் என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சேனல் கிரிஜா. அவள் வந்து எனக்கு பாசமாக இருப்பாள். அவகிட்ட இருந்து நிறைய நான் கற்றுக்குவேன். அந்த வகையில் அவ சொல்கிறது தான், இருப்பதை வைத்து இன்பமாக வாழ்வோம். ஆமாம், சந்தோஷத்தை எங்கேயும் தேடாதீங்க, நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஒரு பிரச்சனையை பண்ணணும்னு நினச்சா நம்ம பிரச்சனை வேணாம், பிரச்சனை வேண்டாம் நம்ம அமைதியாக இருந்துடலாம்னு நினச்சா இருந்துடலாம். அதில் வர்ற சுகம் வந்து வேறு லெவல். ஸோ நம்மளுக்குள்ளே இருக்க சுகத்தை நம்ம தேடணும். வெளியில் வந்து யாராவது வந்து நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுப்பாங்க அப்படிலாம் நான் வந்து எங்கேயுமே போய் தேடி அலையக்கூடாது அப்படின்றது நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வீடியோ கரெக்டாக வருமானு தெரில வாய்ஸ் எனக்கு. எக்ஸாம்பிள் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இருக்கேன், என் ஹஸ்பண்ட் இருக்காங்க, ஈவன் பிஸ்னஸ்லேயே இருக்கட்டுமே, இல்லை ஃபேமிலியில் உள்ள சில ஒரு இதுவே இருக்குமே, நான் என்ன தெரியுமா நினைப்பேன், கடவுள் நம்மளை வந்து இப்படி இல்லையே அப்படி இல்லையே அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் என்னைக்கு நம்ம சொல்றதை விடமோ அன்னைக்கு அவர் நம்மளை தூக்கி நிறுத்துவார். எப்படின்ட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க நம்மளுக்கு நல்லது பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, நம்ம எப்போ பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடிட்டு குறை சொல்லிக்கிட்டு ஐயா ஏ இப்படி இருக்கனே இப்படி இருக்கனே இப்படி இருக்கனே இப்படியே பண்ணணும்னு வைங்களேன், ஆச்சி இதுக்கெல்லாம் போய் என்னத்தை சொல்லிட்டு இருக்குது செஞ்சுட்டு இருக்குது, இதுக்கு ஒன்றும் பண்ண வேணாண்டா அப்படின்னு போயிடும். அப்புறம் கடவுள் மனுஷர் தானேப்பா, அவருக்கும் அப்படி தானேப்பா வரும், கடவுள் எப்படி மனுஷர் அப்படின்னு கேட்பீங்க. நம்மளோட ஃபீலிங்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிறதுல அதான் அப்படி இப்படி தான் போகும். பட் நான் சொல்கிறத கேளுங்க, நான் எப்படி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன். எல்லா வீடியோலையும் எப்படி சிஸ்டர் சிரிச்சு சிரிச்சு பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் கோவமா பேசின வீடியோலாம் கேட்கலன்னு நினைக்கிறேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்க்குறதுக்கு கண்ணு எனக்கு கடவுள் கொடுத்துருக்குறாரு, ரைட்டா? இது மிடாஸ் டச்செல்லாம் வாசம் வருது, அந்த வாசத்தை நுகர்றதுக்கு எனக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்காரு ஒரு வாசத்தை நுகரக்கூடிய அந்த ஒரு தன்மையை. சாப்பிட்றேன் எனக்கு சந்தோஷமாக என் தொண்டையில் இறங்கி வாய் வழியே ஓகே போய் தொண்டை இறங்கி உணவு பாதையில் போய் அது குடலில் போய் பெருங்குடல், அந்த குடல், இந்த குடல், மலைக்குடல், அதுக்கப்புறம் என்னது வெளியேறுறது, இதெல்லாம் நடக்குது ஒரு ப்ராசஸ் ஒரு நாளைக்கு கரெக்டாக நம்மளுக்கு. அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கொடுப்பனையான வாழ்க்கை தெரியுமா? அந்த வாழ்க்கைக்கு மேலே என்ன சொத்து சுகம் சொல்லுங்கள். அது நம்மளுக்கு இருக்குல்ல. நான் சாப்பிட்ற சாப்பாட்டில் கசப்பு இருக்குது, உப்பு இருக்குது, தோற்பு இருக்குன்னு நான் சுவைக்கிறதுக்கு என்னோட நாக்கில் ஒரு இதை கொடுத்துருக்காருல சுவையை கடவுள், அது எவ்வளோ பெரிய கொடுப்பனை. அதெல்லாம் நம்ம நினைக்காம தேவையில்லாத திங்க் பண்ணோம் அப்படின்னா கடவுள் என்ன பண்ணுவார்னா, இது திங்க் பண்ணிட்டே உட்காந்துருன்றுவார். அதனால இருப்பதை வைத்து இன்பமாக வாழ்வோம். சுகத்தை நம்மளுக்குள்ளே தான் தேடணும், வெளியில தேட தேவையில்லை. ஸோ ஒரு ஒரு நிமிஷமும் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்து கிடக்கிறீங்க யோசிச்சு பாருங்க, அந்த நிலைமை நம்மளுக்கு கடவுள் அதாவது வராமல் போகும் அப்படின்லாம் நான் சொல்லலை. இப்போதைக்கு நல்லா இருக்குமா அதை அனுபவிச்சுக்குவோம், அதுதான் நான் சொல்கிறது. அது இருப்பதை வைத்து இன்பமாக வாழ்வோம், அவ்வளோதான்ப்பா. இல்லாததை நினச்சி ஏங்கவும் வேணாம், இல்லாததை நினச்சி நம்ம எம்மளையும் பொறாமையும் பட வேணாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கு அப்படிங்கிறத வச்சு சாப்பிட முடியும், நம்மளால் வந்து இந்த வேலைகள்லாம் செய்ய முடியும், பல்பு வீடியோ இது இருக்குது, இதில் பார்க்க முடியும்னா அது ஒரு சந்தோஷம் தானே. பாசிட்டிவாக மட்டும் திங்க் பண்ணுவோம், நம்ம எல்லாமே பாசிட்டிவாக அமையும். ஹாப்பி கார்டனிங்களா.